வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பங்குச்சந்தைக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கோள்களுடைய பலம், கோள்களுடைய பலம் இல்லாமல் இருக்கப்ப மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பங்குச்சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை ஓரளவுக்கு முன்கூட்டியே ஜோதிடம் மூலம் தெரிந்து கொண்டால் பங்கு வர்த்தகத்தில் உள்ளவர்கள் அதற்கு தகுந்தவாறு முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட நாளில் பெரும்பான்மையான முதலீட்டாளர்களின் மனதில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பங்கை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. இதனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் பங்கு விலை உயர்ந்து கொண்டே போகிறது. இதற்கு மாறாக ஒரு குறிப்பிட்ட நாளில் பெரும்பாலான முதலீட்டாளர்களின் மனதில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பங்குகளை விற்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. இதனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் பங்கு விலை வீழ்ச்சி அடைகிறது. இவ்வாறு முதலீட்டாளர்களின் மனதில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது கோள்களின் டிரான்சிட், கோச்சார நிலைதான் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. எனவே பங்குச்சந்தை நிலவரங்களை ஜோதிடம் மூலமும் அறிந்து கொண்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கூட ஜாக்கிரதையாக இருக்கலாம். இந்தந்த பிளானட்ஸ் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸை மென்ஷன் பண்ணணும்னு பார்க்கலாம். சூரியன் அரசு சார்ந்த நிறுவனங்களின் பங்கு, நவரத்தினம் விற்பனை செய்யும் நிறுவனங்களின் பங்கு, தங்கம் விற்பனை செய்யும் நிறுவனங்களின் பங்கு, இதெல்லாம் வந்து சூரியனோட தாக்கம். சூரியன் நல்லா இருக்கிறப்ப இதெல்லாமே வாங்கலாம். சூரியன் பலம் இல்லாமல் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் செல் பண்ணிடலாம், இல்லைன்னா ஹோல்டு பண்ணலாம். அதான். சந்திரன் திரவ நிலையில் உள்ளது. பெட்ரோல் டீசல் விநியோகம் செய்யும் நிறுவனங்களின் பங்கு, மதுபானம் குளிர்பானம் மருந்துகள் தயாரிக்கும் நிறுவனத்தின் பங்கு, கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தின் பங்கு, எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிறுவன பங்கு, வெள்ளி வியாபாரம் செய்யும் நிறுவன பங்கு, மின் கம்பிகள் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தின் பங்குகள்லாம் வந்து சந்திரன் வந்து குறிக்கும். செவ்வாய் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இயந்திர உற்பத்தி நிறுவனத்து பங்கு, மின்சார மோட்டார் பங்கு, ரயில்வே துறையின் பங்கு, கட்டிட நிறுவனங்களின் பங்கு, சிமெண்ட் உற்பத்தி செய்யும் ஆலைகளின் பங்கு, காஃபி தேயிலை உற்பத்தி நிறுவனங்களின் பங்கு, இரும்பு உற்பத்தி ஆலைகளின் பங்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செவ்வாய். புதன் டெக்ஸ்டைல், ஜவுளி ஆடை உற்பத்தி செய்யும் நிறுவனத்தின் பங்கு, நூற்பாலைகளின் பங்கு, துரிதமாக விற்பனையாகும் பொருட்களை உற்பத்தி செய்யும் ரெடிமேடு பங்கு. குரு பார்த்திங்கன்னா ஃபினான்ஸு, Bank, financial institutions, tobacco, rubber, tin உற்பத்தி செய்யும் நிறுவனத்தினுடைய பங்கு, இதெல்லாம் வந்து குரு. சுக்ரன் சுகர் சுகர் ஃபேக்ட்ரி ஸ்டாக்ஸு, பட்டு உற்பத்தி செய்யும் நிறுவனங்களின் பங்கு, விளம்பர நிறுவனம், பத்திரிகைகள், சினிமா, தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசி நிறுவன பங்கு, கண்ணாடி பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவன பங்கு, வாகன உற்பத்தி செய்யும் நிறுவனத்தினுடைய பங்கு, ஒப்பனை பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவன பங்கு, மலர் ஃப்ளவர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கள அதெல்லாம் வந்து சுக்கிரனோட கீழே வரும். சனி இரும்பு பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவன பங்கு, Steel Authority of India Limited, J S W Steels, இந்த மாதிரி விவசாய கருவிகள் உற்பத்தி செய்யும் நிறுவன பங்கு, நிலக்கரி சுரங்கம் சம்பந்தமான பங்கு, Coal India Limited, Kudremukh Iron Ore Company Limited, உலோக உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் பங்கு. அதாவது செயில் சொன்னோம் பார்த்தீங்களா, செயிலு, டாடா ஸ்டீல் இதெல்லாம் வரும். ராகு டெலிவிஷன் தயாரிக்கும் நிறுவன பங்கு, செல்ஃபோன் நிறுவன பங்கு, ஃபேக்ஸ் தயாரிக்கும் நிறுவன பங்கு, இன்டர்நெட் சேவை நிறுவனங்கள் ஏர்டெல், பிஎஸ்என்எல், வோடாஃபோன் இதெல்லாம் வரும். கேது கம்ப்யூட்டர் நிறுவன பங்குகள், உலோக உற்பத்தி செய்யும் நிறுவன பங்குகள், தகவல் தொடர்பு மற்றும் மின் உற்பத்தி நிறுவனத்தின் பங்குகள். பங்கு வர்த்தகத்தினுடைய கோள்களோட பிரிவுகள் பார்த்தீங்கன்னா, பங்கு வர்த்தகத்தில் ஏறுமுக போக்கை காளை என்றும் இறங்குமுக போக்கை கரடி என்றும் அழைப்பர். இந்த வகையில் கூட கோள்களை இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் அனலைஸ் பண்ணி வாங்கினா ஒரு ப்ரிடிக்ஷன் தான், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோங்கன்னா லாஸ்ட்லேருந்து தப்பிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.